சுஹதாக்கள், நல்லோர்கள், நாதாக்கள், வலிமார்கள், இறைநேசர்கள், தாயிகள், ஹுஃபாதுகள், ஹுஜ்ஜாஜுகள், உம்மார்கள் அனைத்து முஸ்லிம்கள் மீதும் நிறைவாகவும் முழுமையாகவும் உண்டாகட்டுமாக. ஆமீன். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, அன்புக்குரியோர்களே, அல்லாஹு தஆலா எவ்வாறு இரவு பகலை மாற்றி மாற்றி வர செய்கின்றானோ, எவ்வாறு குழந்தை பருவம், வாலிப பருவம், நடுத்தரமான ஒரு வயது, அதற்கு பிறகு வயோதிகம், இதையெல்லாம் யாரும் தடுக்க முடியாது. அதே போன்று சுகமும் துக்கமும் மாறி மாறி வரும். சுகமே இருந்தால் வாழ்க்கை கசந்துவிடும், துக்கமாகவே இருந்தால் அதுவும் ஒரு விதமான சலிப்புக்கு நாம் ஆளாகி விடுவோம். ஆனால் சுகமும் வருகிறது, இன்பமும் வருகிறது, இன்னலும் வருகிறது. நமக்கு நினைவு ஏற்படுத்துவது, நினைவில் நிற்பது பெரும்பாலும் சுகம் அல்ல. யார்கிட்ட கேட்டு பாருங்களேன், போன்ல பேசும்போது எப்படி ஏதோ இருக்கிறேன், ஏன் அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்குன்னு சொன்னா என்ன, ஏதோ இருக்கின்றேன் என்ற ஒரு வார்த்தையே நம்மை எதை குறிக்கிறது என்று சொன்னால், அல்லாஹ் வழங்கிய ஒரு அருட்கொடையை சொல்லாலே நாம் நிராகரிக்கின்றோம் என்பது வெளிப்படையான உண்மை. பள்ளிக்கூடத்திற்கு போற பையனும் சலித்துக் கொள்கின்றான், போர் அடிக்குது அது அப்படின்றான். ஞாயிற்றுக்கிழமை வரீங்களா விளையாட போலான்னு கேட்கிறான், போர் அடிக்குதான். அதுக்கு நான் வரணுமா விளையாடுறதுக்கு? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நாற்பத்தி நாலு வயசுல பந்தை தூக்கிட்டு ஓடுனா எப்படி இருக்கும்? நீங்களாம் சொல்லுவீங்க இந்த கிழவனுக்கு தேவையான்னு. விழுந்தா என்ன ஆகுறது, அது பார்த்துக்கலான்றான் மத்தபடி பையன். சரி, வாலிபர்கள் லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறவங்க கூட யோசிக்கிறாங்க, என்ன வாழ்க்கை. இந்த ஐடியில நல்லா சம்பாதிக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நான் கேள்விப்பட்டது உண்மைக்கு புறம்பாகவும் இருக்கலாம், சனி ஞாயிறு ஆயிட்டா மஜா தான் இல்லையா? என்னங்க யாருமே இல்லையா அப்படி? ஆனா எங்களுக்கு எப்பவுமே மஜா தான். காரணம், எங்களுடைய ரூட்டே என்னன்னா வீடு, பள்ளி, வீட்டுக்கு தேவையானது, அவ்வளவுதான் நம்ம போயிட்டு இருக்கோம். நான் சொல்றது வந்து தாயிகளை, என்ன மாதிரி உலமாக்களை, மோதினார்களை, பள்ளியோடு தொடர்பு இருக்கக்கூடிய மக்களை எல்லாருமே சலித்துக் கொள்கிறார்கள். எனவே சொல்லக்கூடிய நோக்கம் என்னவென்று சொன்னால், கசப்பு, வெறுப்பு, நோய், வேதனை, தண்டனை, கஷ்டம், நஷ்டம், இன்னல், இடையூறு, பிரச்சனை, குழப்பம், இது பூரா எங்க இருக்குது? மூளையில கொஞ்சம் இருக்குது, கல்புல கொஞ்சம் இருக்குது. இப்ப அல்லாஹ் தக்பீர் கட்டினா என்ன பண்ண முடியும்? கஸ்டமர் கிடைக்க மாட்டானேன்னு சில பேருக்கு கவலை, சில பேருக்கு சம்பளம் உயரலையேன்னு கவலை. இந்த கவலைகள் நமக்கு தரக்கூடிய படிப்பினை என்ன? இது அப்படியே நபிமாருடைய வாழ்க்கையில எடுத்துக்கிட்டீங்கன்னா பொருந்தும். என்ன பொருந்தும்? பெரும்பாலும் சோதனைகள் தான் இருக்கும் நபிமார்களுடைய வாழ்க்கையில. நான் எப்பொழுதும் சொல்றது உண்டு, நமக்கு குர்ஆனுக்கும் ஹதீஸுக்கும் தொடர்பு இல்லாததன் காரணமாகத்தான் இந்த எண்ணங்களும் இந்த நிலைமைகளும் நமக்கு திரும்ப திரும்ப மோதிக்கொண்டே இருக்கின்றன நம்முடைய வாழ்க்கையில. அல்லாஹ் என்ன சொல்றதுன்னா, குல், நபியே கூறுவீராக, குல்லும் மின் இந்தில்லா, எல்லாம் அல்லாஹ்வுடைய புறத்துல. குல்லும் மின் இந்தில்லா, என்ன அழகான ஆயத்து பார்த்தீங்களா? எல்லாம் அல்லாஹ்வுடைய புறத்துல. மாஸ்டர்ல இருக்கீங்களா? அல்லாஹ்வுடைய புறத்துல. அவன் எழுதி வச்சுட்டான்னு வச்சுங்க, வாழ்க்கை முழுக்க அங்கதான் இருந்தாகணும், வேற வழி கிடையாது. மஸ்ஜித் இலாஹின்னு எனக்கு எழுதி இருந்துச்சுன்னா ஜனஹாசா தான் இங்கிருந்து போகும் இல்லையா? இல்லைன்னு வச்சுங்க, நான் இல்லை, நீங்களா நினைச்சா கூட இருக்க முடியாது. எனவே சொல்லக்கூடிய நோக்கம் என்ன? குல்லும் மின் இந்தில்லா. இந்த ஆயத்து ஓதுனாதான் நமக்கு தெரியும். தர்ஜுமா கரெக்ட் தானே? குல்லும் மின் இந்தில்லா. அரபி தெரியல, அப்புறம் ஏன் சொல்லணும்ல? தெரிஞ்சவங்களும் ஒண்ணு ரெண்டு தான். எல்லாம் அல்லாஹ்வுடைய புறத்துல. இது நம்ம முதல்ல மனசுல ஏத்துக்கணும். இடி இடித்தாலும் சரி, இடியே மண்டல விழுந்தாலும் சரி, குல்லும் மின் இந்தில்லா. மகன் எதிர்த்து பேசிட்டான், குல்லும் மின் இந்தில்லா. மக தொலைஞ்சு போயிட்டான், குல்லும் மின் இந்தில்லா. மனைவி திட்டிட்டா, குல்லும் மின் இந்தில்லா. எப்படி ஜிக்ராக்கிக்கணும். மேனேஜர் திட்டுறான், பேசுறான், ஏசுறான், வெறுக்கிறான், இழிவுபடுத்துறான்.
அல்ஹம்துலில்லாஹ் குல்லும் மின் இந்தில்லா. குல்லும் மின் இந்தில்லானா எல்லாம் அல்லாஹ்வுடைய புறத்துலன்னு அர்த்தம். அங்க சரண்டர் ஆயிரணும் ஃபர்ஸ்ட் விஷயம். மக்தப்ல சரியா ஓதல இது நம்ம. இது எங்க வந்துருச்சு? இது ஆயத்து. இது மக்தப்ல எப்போதும் ஓதி இருப்போம். ஈமான முஃபஸ்ஸலா அந்த மாதிரி ஓதி இருக்கீங்களா இல்லையா? சிலபஸ்ல எல்லாம் இப்ப வர்றது இல்லை வருதுன்றீங்களா? சரி, சிலபஸ்ல என்னதான் வருது? ஈமான முஃபஸ்ஸல் ஆமன்து பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ருசுலிஹி வல் யௌமில் ஆகிரி வல் கத்ரி கைரிஹி வ ஷர்ரிஹி. நமக்கு ஹைர் நடந்தாலும் நலவு நடந்தாலும் தீயது நடந்தாலும் வ ஷர்ரிஹி மினல்லாஹி தஆலா, இது அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து. இதுதான் குல்லும் மின் இந்தில்லா நமக்கு தரக்கூடிய முதல் படிப்பினை. இதுக்கு நிறைய உதாரணங்கள் சொல்ல முடியும். கொரோனா வந்துச்ச, மருந்து கண்டுபிடிச்சோமா? நிறைய பேரை பறி கொடுத்தோம். மருந்து கண்டுபிடிக்கல, நிறைய பேரை பறி கொடுத்தோம். நிறைய பேர் கொரோனால இறந்ததை விட பயத்துல இறந்தவங்க அதிகம். பயமே ஷிர்க்குன்னு நினைக்கணும். என்ன ஷிர்க்கு தானே பயம்? என்ன புதுசா சொல்றனோ? பயம் ஷிர்க்கு, அல்லாஹ்வுக்கு எதிரானது. அல்லாஹ் மட்டும் தான் பயப்படணும். எங்க இருந்தாலும் சொல்லுங்க, எவன் முன்னாடி இருந்தாலும் சொல்லுங்க, என்மனும் புடுங்க முடியாது. என்னது உண்மைதானே? அல்லாவை தவிர இன்னொருத்தரை பயப்படுறோம்னு சொன்னா ஷிர்கா இல்லையா? தெளிவான தமிழ்ல தான் எனக்கு தெரிஞ்ச தமிழ்ல பேசிட்டு இருக்கேன். அப்போ பயம் அல்லாவுக்கு மட்டும்தான் பயம். ஹஷியத்துல்லா, அல்லாஹ் மட்டும்தான் அஞ்சுனாங்க நபிமார்கள். சரி, கொரோனா தொற்று அப்படி, அதுக்கு பிறகு சுனாமி, என்னென்ன துறை, அறிவியல் துறை தோத்தது, விஞ்ஞானம் தோத்தது, மருத்துவம் தோத்தது, அறிவு தோத்தது, டெக்னாலஜி நாசமானது. காலகாலத்துல வைகரையில போனவனா போய் சேர்ந்துட்டான். தெரிஞ்சிருந்தா சொல்ல வேண்டியதானே. சிறப்பு செய்திகள், பிளாஷ் நியூஸ், யாரும் போவாதீங்க மெரினா பக்கம், பட்டினப்பாக்கம் பக்கம் வந்துரும். ஏன் சொல்லல? தெரியாது. வல்லாஹு, அல்லாஹ் சொல்ற ரெண்டாவது படிப்பினை, வல்லாஹு காலிபுன் அலா அம்ரிஹி, அல்லாஹ் தன்னுடைய காரியத்துல மிகைத்தவன்.
தன்னுடைய காரியத்துல அல்லாஹ் மிகைத்தவன். கோடி நஷ்டம் அல்லாஹ்வுடைய புறத்துல இருந்து அல்லாஹ் தருவான். முதல்ல தந்ததும் அல்லாஹ் தானே. முதல்ல தந்தது நம்புறீங்கள, போனது மட்டும் ஏன் வருத்தப்படுறோம்? சரி, இப்படி நிறைய உதாரணங்கள் நம்ம சொல்ல முடியும். கோலாலம்பூர்ல இருந்து பெல்ஜியமுக்கு போச்சு. ஏர்போர்ட்லயும் பண்ற அலப்பறை இருக்கு பாத்தீங்களா? இங்கிருந்து மதுரைக்கு போவான், என்னவோ அமெரிக்காக்கே போற மாதிரி ஸ்டைல் காட்டி நிப்பாங்க. நான் தவறு சரின்னு சொல்ல வரல, ஆஹ் அப்படித்தானே போயிருப்பாங்க லண்டனுக்கு. நான் இறந்தவங்களை கொச்சப்படுத்தல, நம்மளும் போயிருக்கோம், டெய்லி போறவங்களும் இருக்கிறாங்க. கோலாலம்பூர்ல இருந்து ஒரு விமானம் பெல்ஜியமுக்கு புறப்பட்டது. இருநூத்தி ஒன்ப முப்பத்தி ஒன்பது பயணிகள், முப்பத்தஞ்சாயிரம் மேல அடி மேல பறந்துட்டு இருக்குது. அது வரைக்கும் கண்ட்ரோல் ரூமுக்கு தொடர்பு இருக்குது. அதுக்கப்புறம் எங்க போச்சு? பதினாறு நாடுகள் இது வரைக்கும் தேடுறான். அப்படியே அல்லாஹ் வானத்து பக்கம் தூக்கிட்டானா, இல்ல அப்படியே கபர்ல அடக்கம் பண்ணிட்டானா அந்த விமானத்தை? With pilot. என்ன கேர்ள்ஸ் சேவை பாவம், கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. சில பேர் அதுக்குன்னே போவானுங்க. மாப்பிள்ள அல்லாஹ் என்னவோ பார்க்காதவங்க ஹூர்லீனுக்கு முன்னாடி யாரா நிக்க முடியுமாங்க? குர்ஆன் எடுத்து பாருங்க, அல்லாஹ் வர்ணிப்பான். வக்கவாய் பாத்ராபா, ஹூர்லீனை பார்த்தால் உலகம் இருண்டாயிரும் அவங்கள அவங்களுடைய வெளிச்சத்துல. சரி விடுங்க, ஆ பார்ப்பான். மண்ணை பார்த்து, பொண்ணை பார்த்து, பெண்ணை பார்த்து ஈமானுக்கு எதிராக நடக்கக்கூடிய சமூகமா இது? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நாசாவும் சேர்ந்துக்குச்சு அதுல, நாசாமா போன நாசாவும் சேர்ந்துக்குச்சு. எதை? அந்த பிளேட்டை தேடுறதுக்கு. இன்னும் தேடுறாங்க தேடுறாங்க தேடுறாங்க, கண்டுபிடிச்சு சொல்லுவாங்கன்னு பார்த்தா பையில மூடிட்டாங்க. என்ன சொல்றாங்க? வானத்துக்கும் பூமிக்கு நடுவுல இல்லவே இல்லைன்ட்டாங்க. வானத்துக்கும் பூமிக்கு மேலே நடுவுல இல்லவே இல்லைன்ட்டாங்க. அப்ப கண்டுபிடிப்புலாம் நாசமா போச்சு. போச்சா இல்லையா? வல்லாஹு காலிபுன் அலா அம்ரிஹி. அப்படி இருக்கும் பொழுது சோதனைகள் வரும்போது தரல விடக்கூடாது, நம்ம அப்படியே ஆயிடக்கூடாது. நமக்கு தரக்கூடிய படிப்பினை இதெல்லாம். குர்ஆன்ல ஒரு சம்பவம் இருக்குது, யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய சம்பவம். அந்த சம்பவம், யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அழகானவர் நமக்கெல்லாம் தெரியும். ஆனா இன்னைக்கு நிறைய பேர் தன்னைத்தானே யூசுப்னு நினைச்சிடறான். அதான் பிரச்சனை. நினைக்கிறது தவறு இல்லை, அங்க ஆணவம் வந்துடக்கூடாது. எல்லாருக்கும் அழகு கொடுத்துருக்கான். கண்ணாடி மட்டும் இல்லைன்னு வச்சுங்க, நம்ம தான் அழகா இருந்திருப்போம் இல்லையா? எவன் கண்டுபிடிச்சான்னு தெரியல, ஆபீஸ்க்கு போறதுக்கு பாத்ரூம்லயே கண்ணாடிக்கு முன்னாடி நிக்கிறது பாத்தீங்கன்னு சொன்னா என்னவோ வக்து கா ஹீரோ ஜீரோ ஹே, इसको पता भी नहीं है, फिर आएगा नहीं आएगा वो भी मालूम नहीं. இந்த மாதிரி வாழ்க்கை நம்ம வாழ்க்கோம். இதானங்க உண்மை. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. லண்டனுக்கு போன விமானம் இப்படி ஆகும் நினைச்சாங்களா? அகமதாபாத்ல கண் கூடாக பார்த்த விஷயங்கள். அதுல ஒருத்தர் தப்பிச்சிட்டான். இன்னொரு ஒரு பெண்ணு போர்டிங்க்கு முன்னாடி போகாம போர்டிங்க்கு பிறகு போயிருக்குது. படிச்ச பைத்தியக்காரங்களா என்ன பண்ணிட்டாங்க, படிப்பு சம்பந்தமா முடியாதுன்ட்டாங்க. எப்படி ரூல்ஸ் ரூல்ஸ் உடைக்க முடியாது. ஆமா, அல்லாவுடைய ரூல்ஸ் அது. நல்ல வேளைக்கு அந்த ரூல்ஸ்னால அந்த பொ அந்த பொண்ணு செத் அதுல போக முடியல. புரிஞ்சுங்களா? சில பேர் நிறைய பேர் நிறைய இடத்துல இருப்பாங்க, நான் தான் அத்தாரிட்டி தெரியுமா, ரூல்ஸ் அத்தாரிட்டி, கிறுக்கு பையன்னு சொல்லணும் அவனை. ஏ உயிருக்கு முன்னாடி ரூல்ஸ் அத்தாரிட்டி என்ன இருக்குது? ஆனா அந்த பெண் போக முடியல. நினைச்சு பார்த்துருப்பாங்களப்போ நான் சந்தோஷப்பட முடியுமா? நான் போயிருந்தா என்ன ஆயிருப்பேன்? ஏங்க ரெண்டு மூணு ஜும்மா முன்னாடிங்க பயமா இருக்கு நான் சொல்றதுக்கு. சரி பரவாயில்ல, பயம் நான் பயம் தானே இருக்கு. பயான் பண்ணிட்டு இருக்கக்கூடிய அதுல திறந்துட்டாங்க ஜும்மால. எனக்கு தெரிஞ்சவர், நான் தராவி தொழுத பள்ளி செஞ்சி பக்கத்துல மீனம்பூர் மிஃப்தாவுல ஓதுனவர், பெரும் பெரும் உலமாக்களே இஷால எடுத்தாங்க. வயசு இறக்குற வயசு இல்லைங்க. மௌத்துக்கு நம்ம வயசு வச்சிருக்கோம். சில பேர் மௌத்துக்குன்னு வயசு இருக்காது. என்ன வயசு? தொண்ணூத்தி ஏழு. எப்படி தொண்ணூத்தி ஏழு? என்ன இஸ்ராயல் வந்து சொல்லிட்டு போனாரா, நான் உங்க தொண்ணூத்தி ஏழுக்கு முன்னாடி வர மாட்டாங்கன்னா பண்றதெல்லாம் அப்படிப்பட்ட வேலைங்க. இவர் தொண்ணூத்தி ஏழு வரைக்கும் யாரோ சொன்னா ஒருத்தன் வாழ்றவெல்லாம் சாவனா, சாவ வேண்டியவெல்லாம் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இது யாருக்கு பொருந்தும்? தீய அரசியல்வாதிக்கு பொருந்தும். சரி, சொல்லக்கூடிய நோக்கம் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அழகானவர் தானே. அல்லாஹ் அவருடைய சம்பவத்தை அஹ்சனல் கசசின்னு சொல்லுவான் குர்ஆன்ல. என்ன சொல்லுவான்? அஹ்சனல் கசசி. கசஸ்னா சம்பவம், சரித்திரம். அஹ்சன் என்று சொன்னால் ஹசன் வந்திருக்குது, அழகான சரித்திரம் சொல்றான் அல்லாஹ். அல்லாஹ் போய் சொல்லுவானா? சொல்ல மாட்டான்ல. அழகான சரித்திரமா? சின்ன வயசுலயே என்ன ஆச்சு? அத்தா அம்மா விட்டு பிரிஞ்சாரு. பிரிச்சவங்க யாரு? பங்காளிங்க இருக்காங்களா? நம்பாதீங்க, அவனை மட்டும் நம்புங்க. சொந்த அண்ணன் அண்ணங்க தானே பிரிச்சாங்க. என்னங்க நான் மட்டும் சொல்லிட்டு இருக்கேன், நீங்க சொல்லணும். அது தொழுகையில நிசப்தமா இருக்கிறது, தொழுகை இருக்குது, பொதுவா இருக்குது, சைலண்டா கேட்கறதுக்கு பயான் கிடையாது. புரிஞ்சா?
கிணத்துல தூக்கி போட்டானுங்க. அதுக்கப்புறம் வெளியே வந்தாரு, அடிமையானாரு. அதுக்கப்புறம் ஒரு வீட்டுல வேலைக்காரரானாரு. அங்க ஒரு பெண் பலி போடப்பட்டது, ஜெயிலுக்கு போனாரு. இதுக்கு சரித்திரத்துக்கு பேர் என்ன? அஹ்சனல் கசஸ், அழகான சரித்திரம். என்ன அல்லாஹ் சொல்றான்? அல்லாஹ் போய் சொல்றானா, இத்தனை சோதனைகள். அங்க என்ன பார்க்கணும் தெரியுமா? யூசுப் அலைஹிஸ்ஸலாம் எப்பவுமே என்ன அல்லாஹ் இப்படிலாம் பண்ணிட்டானே, நான் என்ன சொன்னதே கிடையாது. அதுக்குதான் எகிப்துக்கு ராஜாவானாரு. நான் வீட்டுக்கு கூட பூஜை ஆயிட்டு இருக்கோம், எங்க ராஜா அவரது ராஜா கான்செப்ட் ராஜா ஹோகா. அது கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். இது இதுதான் எங்கேயும் நமக்கு நன்றி கட்ட விதமாக ஒரு சஹாபிய ரசூலுல்லாஹ் பார்க்க போறாங்க. கோழி குஞ்சு மாதிரி ஆயிட்டாரு. கோழி குஞ்சு பார்த்துருக்கீங்களா? சூதா ஆ இவ்வளவுதான் இருக்கும் அது கோழி குஞ்சு. கலரை போட்டு அழகா இருக்கும் பார்க்கறதுக்கு, வெயிட்லெஸ்ஸா இருக்கும். அப்படியே அப்படி ஆயிட்டார் அவர் இந்த சஹாபி. ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, என்னங்க பண்ணீங்க, உங்க கராமத்தை சொல்லுங்கன்னாங்க. அவர் சொன்னாரு, ஒரே ஒரு துவா செஞ்ச யார் சொல்லலாம். என்ன துவா தெரியுமா? இங்க இருக்கிற யாருமே கேட்க மாட்டீங்க. என்ன துவா? யாரெல்லாம் ஆக்கிரத்தை தர வேண்டிய தண்டனை எல்லாம் உலகத்திலே கொடுத்துருன்னு கேட்டாராம். எப்படி? எனக்கு ஆக்கிரத்துல நான் அழகா இருக்கணும், நிம்மதியா இருக்குது, அதனால உலகத்துல தண்டனை கொடுத்துரு, அந்த தண்டனை பூரா இங்க கொடுத்துருன்னா. அந்த மாதிரி நோய். ஏங்க அல்லாஹ் மேல இப்படிப்பட்ட ஒரு அவநம்பிக்கை? ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனா வஃபில் ஆখিரத்தி ஹசனா, ரெண்டுலையுமே ஹசனாவை கேளுங்க. ஈமானுக்கு பிறகு ஆரோக்கியம் ரசூலா கேட்க சொன்னாங்க. இன்னா நஸ்அலுக்கல் ஆஃப வல் ஆஃபியத வல் முஆஃபாத தாயிமத ஃபித் தீனி வத் துன்யா வல் ஆகிரா. எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா? சுகர் இல்லாத மனிதரே இல்லாத அளவுக்கு இன்னைக்கு போயிட்டு இருக்குது. ஒன்னு ரெண்டு பேருக்கு இல்லைன்னா பெரிய விஷயம். அதனால ஆபத்து, பேராபத்து, நோயே இல்லைன்றாங்க. ஆனா பேராபத்து இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி வாழலன்னா விரல் வெட்டப்படுது. இன்னைக்கு காலையில ஒரு அதிரத்தை பார்த்து வந்தோம். கேளம்பாக்கம் இமாம் நூருல் அமீன் மன்பையா மிஸ்பாஹியா தெரில, காலுடைய விரல் வெட்டிருக்காங்க. சொல்லக்கூடிய நோக்கம் என்ன? நாம் அல்லாஹ்விடத்தில் விசாலமாக கேட்கணும், குறை சொல்லக்கூடாது. அதே மாதிரி இன்னொரு சஹாபியை பார்க்க போறாங்க ரசூலுல்லாஹ். போகும் பொழுது பார்க்கிறாங்க, என்ன ஓதுவோம் கேட்டாங்க ஒரு கேள்வி. லா பஅஸ தஹூர் இன்ஷா அல்லாஹ். நிறைய துவா இருக்குது, பெரும்பாலும் இந்த துவா ஓதுவோம். லா பஅஸ தஹூர், லா பஅஸ பயப்படாதீங்க, ஒன்னாகாது. தஹூர், தஹூர்னா என்ன? சுத்தமாயிருவீங்க, ஆரோக்கியமே ஆயிருவீங்க, ஷிஃபா அல்லாஹ் கொடுத்துருவா இன்ஷா அல்லாஹ்னு அர்த்தம். இதை சொல்றது யார்? ரசூலுல்லாஹ்.
அவர் அவருடைய நோயின் காரணமாக சில வார்த்தைகளை விடுறாரு. என்ன வார்த்தை தெரியுமா? என்ன ஒன்றும் ஆகாது, நீ சொல்லிக்கிட்டு தான் இருக்கீங்க, வர்றவன் போறவன் சொல்லிட்டு தான் இருக்கான், ஆனா எனக்கு நோய் வந்துகிட்டே இருக்குது. இபாரத்தாவே சொல்றாரு. பல் ஹுவ யஃபூர், பல் மாறாக அந்த நோய் பத்தி யஃபூர் வந்துகிட்டே இருக்கு அப்படின்னாரு. சொல்லக்கூடியவர் ரசூலுல்லாஹ். அடுத்த வாக்கியம் சொல்றாரு, ஆனா ஷைகுல் கபீர், நான் வேற வயசானவன், எனக்கு தரலாமா அல்லாஹ் அப்படின்றாரு. எப்படி நம்மள மாதிரி. மூணாவது வார்த்தை சொல்றாரு, முக்கியமான வார்த்தை, சொல்லிடாதீங்க, நவுது பில்லா. சக்கராத் நேரத்துல கூட அல்லாஹ் மேல நம்பிக்கை வைக்கணுங்க, அப்பதான் கலிமா நசீபாகும். புலம்பிக்கிட்டே இருப்பாருங்க சில பேர். முல்லா நசுருதீன் ஒருத்தர் இருந்தாருன்னு நினைக்கிறேன், இல்லை அது கட்டுக்கதையான்னு எனக்கு தெரியல. அவர்கிட்ட போய் சொன்னாங்களா, ஒரு கழுதை அடிபட்டுருச்சுன்னு. அவர் என்ன சொன்னாருமா, அல்ஹம்துலில்லான்னு சொன்னாராம். என்னங்க கழுதை, உங்க கழுதை அடிபட்டுச்சுன்னு சொல்றோம், அல்ஹம்துலில்லாஹ் சொல்றீங்கன்னா, நல்ல வேளைக்கு நான் அந்த கழுதையில நான் இல்லையே, இருந்த இந்த கழுதை அடிபட்டிருப்போம் சேர்ந்து. அவர் அறிவாளியா நம்ம அறிவாளியா? போலோ பை, உனோ அக்கல் மந்த் ஹை ஹம் அக்கல் மந்த் ஹை. எல்லாருமே தன்னைத்தான் அறிவாளி நினைச்சா அப்படிங்க. இயலாம எல்லாத்தையும் எல்லாம் காட்டுவான், எல்லாரும் காட்டுவான். புரியுதுங்களா? அறிவாளி அல்லாஹ் மட்டும்தான். வல்லாஹு யஅலமு வஅன்தும் லா தஅலமுன். திரும்ப திரும்ப அல்லாஹ் சொல்லக்கூடிய ஆயத்துல இது ஒரு ஆயத். வல்லாஹு யஅலமு வஅன்தும் லா தஅலமுன், நீங்கள் ஒன்றும் அறிய மாட்டீர்கள். அப்படி சோதனை வரும்பொழுதுதான் நாம் சாதனை ஆக்கணுமே தவிர புலம்பக்கூடாது. கடைசி வாக்கியம் மறந்துட்டேன்னு வைக்கீங்களா? அந்த பெரியவர் சஹாபி கடைசி ஒரு வார்த்தை சொல்றாரு, உம் எனக்கு என்ன தோணுதுன்னா துசீருஹு இலல் குபூர், இந்த நோய் என்ன கபர்ல போய் விடாத, சேர்த்து வைக்காம விடாது போலக்குன்னாங்க. ரசூலுல்லாஹ் நஅம் இதா அப்படின்ட்டாங்க. நஅம், நஅம்னா எஸ், இங்கிலீஷ்ல சொல்லணும்ல, கன்றா சாரி சார், என்ன பண்றது, எனக்கு வரலன்னு சொல்லிட்டு நான் திட்டிக்க முடியுமா? உங்க மொழியே, உங்க மொழி அரபி மட்டும் உங்க மொழின்னு சொல்லிடாதீங்க. நிர்வாகம் முகல்லவாசி அனுபவிச்சா நிக்க வச்சு பாடத்தை கேட்க ஆரம்பிச்சிடும் வெளி நின்று. அடுத்த சும்மா காலியா இருக்கும் என் பள்ளியில, இல்லையா? இப்படி பண்றான்ப்பா இவன், புரியுதுங்களா? நஅம்னா என்ன அர்த்தம்? அப்படியே ஆகட்டும், அப்படிதான் ஆகும் போலுக்கு. ஏன்னா ரசூல்லா முதல்ல துவா கொடுத்துட்டாங்க, இவன் சும்மா இருக்க வேண்டியதானே. முடிவுரை என்ன ஆச்சு? முடிஞ்சிருச்சு. எனவே அல்லாஹ் நடிகார்களே, பெரியோர்களே, நமக்கு சோதனைகள் வரும் பொழுது அங்கதான் நிக்கணும். நான் யாரு? அல்லாஹ்வுடைய அடிமை, எனக்கு ரப் இருக்கின்றான், எனக்கு நான் ஸ்டாப் சோதனை. அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் பதினெட்டு வருஷங்கள். எத்தனை வருஷங்க? பதினெட்டு வருஷங்கள். யாரோ கேட்டாங்களா, எப்பவுமே அல்லாட்ட கேட்பீங்களே கேளுங்களே, எழுபது வருஷம் எனக்கு அல்லாஹ் ஆரோக்கியமா வச்சான், அப்போல்லாம் நான் எதுவுமே கேட்கல, இப்ப மட்டும் நான் கேட்கணுமா? கேட்க மாட்டேன். சின்ன துவா தான் கடைசியா செஞ்சாங்க. அன்னி மசரிய துர்ரு, அந்த புழு பூச்சி என் நாவ கவ்வுதி அல்லா, அந்த நாவால தான் நான் அழைச்சிட்டு இருக்கிறேன். அந்த அரஹமுர் ராஹிமீன்னு சொன்னாங்க. பதினெட்டு வருஷத்துக்கு பிறகு சாதாரண அவங்களுடைய காலடிக்கு கீழே வந்த தண்ணீரை தடவி கொண்டார்கள். எழுந்துச்சு போறாங்க. தூரமா இருந்த மனைவி கேட்கிறாங்க, இங்க ஐயூப் இருந்தாரே எங்கன்னு கேட்கிறாங்க. அவங்களுக்கு ஐயூப் இவர் தானே தெரியல. இதெல்லாம் பாடம் இல்லையா நமக்கு? படிப்பினை இல்லையா? வந்துட்டீங்களா? சரி, படிப்பினை இல்லையா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எதுதான் நமக்கு பாடம்? நமக்கு ரோல் மாடல் யாரு? போராட்டம் நடந்துச்ச நாலு நிமிஷம் பேச்சு, சரி விடுங்க, அதெல்லாம் வேணாம் நமக்கு இல்லையா? எதுக்கு? ஒன்று மட்டும் சோதர்களே, எல்லாமே ஷைத்தான் தான். நம்ம யாருக்கும் ஷைத்தான்களுக்கு நம்ம இது பண்றது இல்லை. ஆனா இப்ப இருக்கிறது நல்ல ஷைத்தான், அவ்வளவுதான். எப்படியாவது இங்க வந்து வட மாநிலம் மாதிரி மாற்ற நினைக்கிறாங்க. நான் இதுக்கு மேல பேசலாம், நம்மளை புடிச்சுக்குவாங்க. இதெல்லாம் தேவையாது தேவையா? அப்ப எங்கேயா வாழ்றது நம்ம? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. என்ன தேவையா? நீ எல்லாம் வச்சிருப்ப, டேட் ஆஃப் பர்த்ல இருந்து எல்லாம் சர்டிஃபிகேட் வச்சிருப்ப. என்ன மாதிரி ஆட்கள் எல்லாம் இருக்குமா படிக்காதவன்ட்ட? ஆயிரம் குளறுபடி எங்களோட எங்களுடைய குரூப்ல எடுத்தா தெரியுமா? அவ்வளவு அப்படி எத்தனை பாமர மக்கள். இன்னைக்கு உலகத்திலேயே அதிகமாக இருக்கக்கூடிய விதவைகள் முஸ்லிம்கள், அதிகமான அனாதைகள் முஸ்லிம்கள். அது காரணம் இப்படி பேசுறவங்க தான். எந்த எச்சரிக்கை கிடையாது, யாரையும் அதாவது தாராளமான மனசு கிடையாது. எனவே சொல்லக்கூடிய நோக்கம், நாம் ஒற்றுமையாக இருக்கணும். சோதனைகள் வரும் தான். உலகம் அத்துன்யா சிக்னுல் முஃமின், உலகம் முஃமின்களுக்கு சிறைச்சாலை. எனவே அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியோர்களே, வாழ்க்கையில பாசிட்டிவ் அப்ரோச் இருக்கணும், பாசிட்டிவ் வியூ இருக்கணும். கொஞ்சம் காசு இருக்கு என்கிட்ட இருக்குப்பா அப்படின்னு சொல்லு. காசே இல்லைங்க, எங்க என்ன இது என்ன வியூ? அதாவது தண்ணி வந்து பாதி கிளாஸ் இருக்குன்னு வச்சுங்களேன், பேச்சு சொல்றேன், பாதி கிளாஸ் தண்ணி இருக்குன்னு சொல்லணும். பாதி கிளாஸ் தண்ணியே இல்லைங்க, பாதி தாங்க இருக்கு. இதுதான் நெகட்டிவ் வியூ. நெகட்டிவ் பேசி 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 முட்டாளாக்கி உட்கார்ந்து இருக்காங்க நம்மளுடைய வீட்டுல எல்லாருமே.
தயவு செய்து ரசூல்லா வாழ்க்கை முழுக்க பதரா இருக்கட்டும், உஹதா இருக்கட்டும், ஹந்தக்கா இருக்கட்டும், பட்டினியா இருக்கட்டும், நெகட்டிவ் டாக் ரசூலுல்லாவுடைய டாக் அல்ல, எந்த நபிமாருடைய டாக் அல்ல. கொஞ்சம் புரிஞ்சுக்குங்க. ரசூலை விட நபிமார்களை விட பெரிய ஹாஜியோ ஹஸ்ரத்தோ கிடையவே கிடையாது. அல்லாஹ் நம் அனைவருக்கும் அப்படிப்பட்ட ஈமான் நசீபாக்கி தருவானாக. ஆமீன் சொல்லுங்க. இதை கூட சொல்ல வேண்டியது இருக்க. ஆமீன். வாஹ்ரத் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். தொடர்ந்து தொழுது கொள்ளலாம் ஐந்து நிமிடம்.